அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. So இந்த வீடியோ ஒரு மிக முக்கியமான வீடியோங்க. NEET examination NEET twenty twenty four விரைவில் நமக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. மே மாதம் எக்ஸாமினேஷன் நடக்க போகுது. இதில் மிக முக்கியமான ஒரு சந்தேகம், கொஸ்டின் பேப்பர் எந்தெந்த லாங்குவேஜில் வரும் சார்? மாணவர்கள் டவுட் கேட்டிருந்தாங்க. ஸோ எத்தனை லாங்குவேஜில் வரும்? அப்போ நான் இந்த லாங்குவேஜ் செலக்ட் பண்ணால் அதில் மட்டும்தான் வருமா, மற்ற லாங்குவேஜ்லேயும் கொஸ்டின் பேப்பர் வருமா? இந்த சந்தேகங்கள் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் எக்ஸாமினேஷன் எழுத போகிறீங்க. பட் நம்மளுடைய சேனல் ஒரு நாலு வருஷமாக நாங்கள் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நீட் ரிலேட்டடான, கவுன்சிலிங் ரிலேட்டடான, எம்பிபிஎஸ் பிடிஎஸ் கவுன்சில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நிறைய மாணவர்களுக்கு சேரும். கண்டிப்பாக எல்லோரும் ஒரு மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. ஸோ அப்படியெல்லாம் பார்க்கும்போது இந்த நீட் எக்ஸாமினேஷன் மொத்தம் பதிமூணு லாங்குவேஜில் லாஸ்ட் இயர் வரைக்கும் நடத்திட்டு இருக்காங்க. இந்த வருஷம் மாறலாம், மேபி ஒரு ஒன் ஆர் டூ லாங்குவேஜ் அதிகமாகவும் மாறக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இந்த பதிமூணு லாங்குவேஜஸ் என்னென்ன லாங்குவேஜ் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அதில் என்ன மாதிரி கொஸ்டின் பேப்பர் வருங்கிறதையும் பார்க்கலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த பதிமூணு லாங்குவேஜ் அப்படிங்கிறது என்னென்ன லாங்குவேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ். ஸோ இங்கிலீஷில் கொஸ்டின் பேப்பர் வரும், ஹிந்தியில் வரும், அசாமி, பெங்காலி, குஜராத்தி, மராத்தி, ஒடியா, தமிழ், தெலுங்கு, உருது அண்ட் மலையாளம், பஞ்சாபி, கன்னடா. அப்போது மொத்தம் கன்னடம், தெலுங்கு எல்லாமே வந்துருச்சு. அப்போது மொத்தம் பதிமூணு லாங்குவேஜஸில் நமக்கு எக்ஸாமினேஷன் நடக்குது, பார்த்துக்குங்க. இப்போ ஒரு சந்தேகம் வரும், சார் நான் தமிழில் போடுறேன், எனக்கு தமிழில் மட்டும்தான் கொஸ்டின் பேப்பர் வருமா, வேறு லாங்குவேஜஸில் வருமா அப்படிங்கிற சந்தேகம் வருங்க. அதுக்கு நம்ம டீட்டெயிலாக என்ன கிளாரிஃபிகேஷன் பார்த்துடலாம். For example, if a candidate opted for Tamil, இப்போ தமிழ் லாங்குவேஜ் கேட்டிருந்தானா என்ன மாதிரி வரும்னு சொல்கிறாங்க பாருங்கள். தேர்ட்டீன் லாங்குவேஜஸ் இருக்குது. அப்போ தமிழில் அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. The test booklet will be provided in English, Hindi, Tamil. இப்போ நீங்கள் தமிழில் கொஸ்டின் பேப்பர் கேட்டிருந்தீங்க அப்படின்னா தமிழில் மட்டும் வராது, ஹிந்தியிலும் இருக்கும், இங்கிலீஷில் இருக்கும். பட் நமக்கு தமிழ்லையும் இங்கிலீஷில் இருந்தாவே போதுமானது. So candidate opting for English, Hindi, regional languages. இப்போ ரீஜனல் லாங்குவேஜில் நீங்கள் கொஸ்டின் பேப்பர் வேணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இங்கிலீஷ் கட்டாயமாக இருக்கும்.
அதனால் நீங்கள் கவனமாக செலக்ட் பண்ணணும். இன்கேஸ் ஏதாவது ஒரு கொஸ்டினில் பிரச்சனை அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து புரியாமல் இருக்குது, ரீஜன் லாங்குவேஜில் புரியாமல் இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு கேள்வி வரும்போது இங்கிலீஷ் வெர்ஷன் தான் ஃபைனல், இங்கிலீஷ் வெர்ஷன் தான் ஃபைனல். அப்போ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது தெளிவாக நீங்கள் படிக்கணும். அப்போ தேவையில்லாமல் ரெண்டு லாங்குவேஜ்லேயும் போட்டு படித்து கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். கொஸ்டின் பேப்பரில் உங்களுக்கு பிடிச்ச லாங்குவேஜஸில் கரெக்டாக தெளிவாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ப்ராப்ளமே இருக்காது. ஸோ அடுத்து நம்ம ஒவ்வொன்றா பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு டீட்டெயிலாக இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். என்ன காரணம் அப்படின்னா இது மாணவர்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வரும். Option of the medium of question paper should be carefully chosen while filling in the application form. அப்போது நீங்கள் சூஸ் பண்ணுற ஆப்ஷன் கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணணும். The option is once chosen cannot be change. நீங்கள் எனக்கு தமிழ் வேணும்னு சொல்லிட்டீங்க, திருப்பி எனக்கு வந்து வேறு லாங்குவேஜில் வேணும் அப்படின்னா நடக்காது. இப்போ இங்கிலீஷ்னு டிக் பண்ணிட்டீங்க. இப்போ இங்கிலீஷ் நீங்கள் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிங்கன்னா ஹிந்தி இங்கிலீஷ் வரும், தமிழில் வராது. ஒரு தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் நீங்கள் கண்டிப்பாக தமிழ் தான் டிக் பண்ணணும். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் டிக் பண்ணால் பிரச்சனை கிடையாது, ஹிந்திலையும் இங்கிலீஷ்லேயும் வரும். அப்போ நீங்கள் கவனமாக செயல்படுங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணும் அப்படிங்கிற தெளிவாக முடிவு பண்ணிவிட்டு இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். தவறு பண்ணிட்டா மாற்ற முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. ஒன்ஸ் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ண முடியாது. அப்போது ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு டெஃபினட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எங்களோட அப்டேட் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.